இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. பேரூரில் வந்து சாமி கும்பிட்றாங்க. நம்ம அதுக்கு தான் போகிறோம். யார் யார் போகிறோன்னா நம்ம ஃபேமிலி எல்லோரும் தான் போகிறோம். அம்மா அப்பா அப்புறம் நம்ம ஒய்ஃபு எல்லோரும் தான் போகிறோம்.
சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு அதுன்னு அழ அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறக்கு. மழை வேறு வந்துகிட்டே இருந்தது. மழையில் நனைஞ்சிட்டே தான் நாங்கள் போனோம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், போய் தான் ஆகணும். நல்லதுக்கு போகலைனாலும் கெட்டதுக்கு போய் தான் ஆகணும்.
ఫ్రెండ్స్ అని ఇప్పుడు வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு மண்டபத்துக்கு ஐயர் விட்ருக்காங்க. நீங்கள் வந்து அழகாக வந்து உட்காந்து பாருங்க. அது வந்து ஆள் உட்கார்றதுக்கு வந்து அப்போ நிறைய பேர் வந்தீங்கன்னா இப்படி உட்காந்துக்கலாம். நல்லா சூப்பராக பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கே நல்லா இருந்தது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு இது. ஏன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே தகப்பனம் பண்ணுறதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வரலேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அம்மா அப்பா பஸ்ஸில் தான் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வண்டியில் வந்துட்டோம். பாருங்கள், பின்னாடி வந்துட்டாங்க பாருங்கள். அப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு வைக்க சொன்னா அப்படி ஐயர் சரி சொல்லிட்டு எல்லாம் சாப்பாடு வைக்க வந்திருக்கிறோம் பாருங்கள். எங்கள் பெரியப்பாவோட பொண்ணுமே அவங்க ஒய்ஃபு தான் கொண்டு வந்து வச்சாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க வந்து எல்லாம் வந்து உரமுறை ஆகுது. ஆனால் என்ன உரமுறை சரியாக எனக்கு தெரியல. முருகர் சாமி இருக்கா, அப்புறம் ஆஞ்சநேயர் இருக்கிற அப்படி, விநாயகர் இருக்கிற அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சாமி இருக்கா அப்படி. ச உள்ளே ஏகப்பட்ட சாமி உள்ளே இருக்காங்க. எல்லாம் பழமை வாய்ந்த சாமிங்க தான். இங்கே வந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பழமை வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. பேரூரில் வந்து சாமி கும்பிட்றாங்க. நம்ம அதுக்கு தான் போகிறோம். யார் யார் போகிறோன்னா நம்ம ஃபேமிலி எல்லோரும் தான் போகிறோம். அம்மா அப்பா அப்புறம் நம்ம ஒய்ஃபு எல்லோரும் தான் போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அங்கே போய் உங்களுக்கு காட்டுறேன். சாமி கும்பிட்றதா முடிஞ்சாலும் வீடியோ எடுத்து போடுறேன். கோயிலுக்குள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் கொண்டு போகக்கூடாது. முடியும் வீடியோ எவ்வளோ முடிஞ்சால் எடுத்து போட பார்க்குறேன். பாருங்கள், எல்லாம் கிளம்பியாச்சு. எங்கள் ஒய்ஃபு பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு அப்புறம் எங்கள் குழந்தைங்க எல்லாம் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம அங்கே போய் மீட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பேரூர் ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். பேரூருக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம பத்தால வந்தாச்சு பாருங்கள். இது வந்து எந்த ஊர்னா ஆண்டிப்பாளையம் இந்த ஊர் பேர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆறு அதுன்னு அழ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறக்கு. மழை வேறு வந்துகிட்டே இருந்தது. மழையில் நனைஞ்சிட்டே தான் நாங்கள் போனோம். என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், போய் தான் ஆகணும். நல்லதுக்கு போகலைனாலும் கெட்டதுக்கு போய் தான் ஆகணும். எங்கள் பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆகுது. நாங்கள் தான் போய் இன்றைக்கி நாங்கள் மஞ்சள் தண்ணி தெளிச்சனால நாங்கள் போய் எல்லாம் பண்ணணும். இல்லைன்னா எங்களுக்கு தீட்டு களியாக இருந்தால் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பேரூர் கோயில்.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ணி இப்படி பண்ணிட்டு விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். P P P.
Friends பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயிலை தாண்டி நம்ம ஆற்றுக்கிட்ட போயிட்டுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து புது மண்டபம் ஒன்று கட்டியிருப்பாங்க, தெரியும் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் கோயம்புத்தூர்காரங்களுக்கெல்லாம். நம்ம தகர்ப்பணம் பண்ணுறதுக்காக எல்லாத்துக்கும் புது மண்டபம் கட்டி விட்ருக்காங்க. அதுக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். பாருங்கள், வந்தாச்சு ஆற்றுக்கிட்ட. பாருங்கள், இந்த மண்டபம் வந்து நம்ம பேரூர் கோயில் ஆறு ஆறு இருக்குல்லங்க, ஆற்றுக்கு முன்னாடியே இந்த கோ மண்டபம் கட்டியிருக்கிறாங்க புதுசாக. இப்போ தான் கட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நாளாக ஆகலை, ரொ இப்போ தான் ரீசெண்டாக தான் கட்டினாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. உள்ளே பாத்ரூமு, அப்புறம் உங்களுக்கு பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. பாருங்கள், வந்து இப்போ தான் வந்தோம். இங்கே பாருங்கள், சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே வந்து மேலே வந்து வண்டி நிப்பாட்டிக்கலாம். உள்ளுக்குள்ளே கீழே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ப வந்து உங்களுக்கு மண்டபம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க.
போ போ நான் வீடியோ எடுத்துட்டு.
ஒவ்வொருத்தருக்குமே நம்பர் போட்டு உங்களுக்கு ஐயர் வந்து ஒவ்வொரு இதுக்கு மண்டபத்துக்கு ஐயர் விட்ருக்காங்க. நீங்கள் வந்து அழகாக வந்து உட்காந்து பாருங்க, அந்த வந்து ஆள் உட்கார்றதுக்கு வந்து அப்போ நிறைய பேர் வந்தீங்கன்னா இப்படி உட்காந்துக்கலாம். நல்லா சூப்பராக பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு இது. ஏன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே தகப்பனம் பண்ணுறதுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா வரலேன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அம்மா அப்பா பஸ்ஸில் தான் வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வண்டியில் வந்துட்டோம். பாருங்கள், பின்னாடி வந்துட்டாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் நாங்கள் இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ராகு கேது அந்த தூண் இருக்குல்லங்க, அதை வந்து சுற்ற சொன்னாங்க. சுற்றிட்டு இருக்கிறோம் பாருங்கள். பின்னாடி எங்கள் சொந்தக்காரர் வருவாங்க பாருங்கள். பாருங்கள், இவங்க எங்கள் பெரியப்பாவோட பொண்ணு, அப்புறம் அவங்க ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மழை வேறு வந்துகிட்டே தூறிட்டே இருந்தது. இருந்தாலும் நம்ம பண்ணி தான் ஆகணும். பாருங்கள், பண்ணாதான் எங்களுக்கு வந்து இதாகும், அவங்களுக்கு இதாகும். அதனால் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி பண்ணி நாங்கள் சுற்றிட்டு இருக்கிறோம் பாருங்கள். ராகு சுற்றி முடிச்சுட்டு ஒரு மூணு தடவை சுற்றி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த நுழைவாயில் இதுதான் பாருங்கள். அந்த மண்டபத்தோட நுழைவாயில் ரெண்டு பக்கம் வழியெல்லாம் விட்டு சூப்பராக மரமெல்லாம் நட்டு விட்டு சூப்பராக பண்ணிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முன்னாடி வந்தீங்கன்னா இந்த ராகு கேது தூண் இருக்கும். இந்த இதை வந்து சுற்றிட்டு வந்துட்டு நீங்கள் தகர தர்ப்பணம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வாய் கொஞ்சம் வர்றதில் சரியாக சொல்ல வராது, தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சொந்தக்காரங்களாம் போகிறாங்க பாருங்கள். எங்கள் சித்தி சித்தப்பா எல்லோரும் முன்னாடி போகிறாங்க, பாட்டியும் வராங்க பாருங்கள். இது இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட சொந்தங்க, சொந்த பந்தங்க இவங்களாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் பாட்டி. பாருங்கள், எல்லோரும் போயிட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து அந்த தர்ப்பணம் பண்ணதை வந்து நாங்கள் வீடியோ எடுக்கலை. ஏன்னா இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களும் எடுக்க வேண்டான்ட்டாங்க, அதனால் நாங்கள் எடுக்கலை. அதனால் அதுக்கப்புறம் காக்காவுக்கு சாப்பாடு வைக்க சொன்னா அப்படி ஐயர் சரி சொல்லிட்டு எல்லாம் சாப்பாடு வைக்க வந்திருக்கிறோம் பாருங்கள். எங்கள் பெரியப்பாவோட பொண்ணுமே அவங்க ஒய்ஃபு தான் கொண்டு வந்து வச்சாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க வந்து எல்லாம் வந்து உறவு முறை ஆகுது. ஆனால் என்ன உறவு முறை சரியாக எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளாம் அடிக்கடி நான் அவங்கள பார்க்குறது இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு நாள் தான் நான் பார்த்துருக்குறேன். இப்போ தான் வந்து அதிகமாக பழக்கம் பழக்க வழக்கம் இருக்குது. இனிமேல் நாங்கள் போக போக பழக்கம் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லா அறிமுகப்படுத்தி காட்டுறோம். இப்போ எனக்கு சரியாக தெரியல அவங்க என்ன உரமுறை, சில பேர் தெரியாது, சில பேர் தெரியும். அதனால் உங்களுக்கு அடுத்த தடவை உங்களுக்கு காட்டுறேன் உறவு முறை என்ன ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து எல்லாத்துக்கும் தண் தீர்த்தம் தெளிச்சு விட்டா அப்படி பாருங்கள், எல்லோரும் நிற்க வச்சு தீர்த்தம் தெளிச்சு விட்டாரு. அது மட்டும் கடைசியாக உங்களுக்கு ஒரு கிளிப் எடுத்து போடுறேன் பாருங்கள். ஏன்னா உள்ளே வந்து இதெல்லாம் வந்து எடுத்து போடக்கூடாது. இந்த மாதிரி ஆகுது. தம்பி அப்புறம் தங்கச்சி இந்த மாதிரிலாம் நிறையானா ஆகுது. என்ன உறவுனா சரியாக எனக்கு தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பியாச்சு. போய் பே பேரூர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நம்ம சாப்பிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம் பாருங்கள். மழை சரியான மழை தூறிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கிங் வசதி இருக்குது, பக்கத்தாலே உங்களுக்கு டாய்லெட் வசதி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சார்ஜுன்னு போட்டிருக்கு பாருங்கள். வண்டிக்கெலாம் டூ வீலருக்கு ஃபோர் வீலருக்கெலாம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்க பாருங்கள், சூப்பராக கட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணால் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய பேர் இங்கே தான் வந்து அதிகமாக பண்ணுறாங்க, தர்ப்பணம் பண்ணுறாங்க. அதுக்கு இது வந்து முக்கியமான ஒரு இடமா இருக்குது இந்த பெரிய இந்த பேரூர் கோயில். அதனால் தயவுசெய்து இந்த கட்டி கொடுத்த நான் அவங்களுக்கு க நன்றி சொல்லிக்கிறேன் இதன் மூலமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தாச்சு பாருங்கள். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ந நிறையா சாமி இருக்குது சாமி கும்பிட்றதுக்கு.
சிவன் சாமி இருக்கா அப்படி, முருகர் சாமி இருக்கா, அப்புறம் ஆஞ்சநேயர் இருக்கிற அப்படி, விநாயகர் இருக்கிற அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா சாமி இருக்கா அப்படி. ச உள்ளே ஏகப்பட்ட சாமி உள்ளே இருக்காங்க. எல்லாம் பழமை வாய்ந்த சாமிங்க தான். இங்கே வந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பழமை வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. உள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா உள்ளே வந்து செல்ஃபோன் கொண்டு போகக்கூடாதுன்னு இப்போ தான் வந்து ரீசெண்டாக தான் உங்களுக்கு தடை போட்டிருக்காங்க. அதனால் நான் கொண்டு போக முடியல. பாருங்க, முடிஞ்சளவு நான் வெளியே மட்டும் எடுத்து போடுறேன். உள்ளே சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். தேர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
பெரிய தேர் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே வந்து விசேஷப்போ தான் தேர் வந்து இழுப்பாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்ருக்காங்க. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப்.